ஓம் சரவணபவ. பழனிமலை உச்சியில் அமர்ந்திருக்கும் உன் அப்பா உன்னுடன் மகிழ்ச்சியாக பேச வந்திருக்கிறேன். என் செல்ல மகளுக்கு நான் சொல்லப்போவது இனிமையை தரும். என் தங்க மகளே, எதற்காக இவ்வளவு துன்பத்தில் இருக்கிறாய்? உன் வீட்டை நினைத்து, உன் குடும்பத்தை நினைத்து உன் இதயம் ஏன் இவ்வளவு கனத்திருக்கிறது? உன் அப்பா, அம்மா, சகோதரர்கள், சகோதரிகள் நலமாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். அது என் பிள்ளையின் நல்ல மனம். ஆனால் என் பிள்ளையை கவலைப்பட வேண்டாம். உன் வீடு நலமாக இருக்க என்னுடைய அருள் துணையாக இருக்கும். நான் இருக்க உன் இல்லத்தில் எந்த துன்பமும் நெருங்காது. கலக்கமும் வாக்குவாதமும் இருக்காது. அமைதியும் ஆனந்தமும் நிறைந்து விளங்கும். ஓம் சரவணபவ என்று என்னை நினைத்து கொண்டே இரு. என் வாகனத்தை நினைத்து கொண்டே இரு. அது உன் முன்னே செல்லும். உன் வீட்டு வாழ்க்கையை உயர்த்தி நிச்சயமாக கொடுக்கும். மகளே, நீ எங்கே இருந்தாலும் உன் வீட்டு மக்களுக்கு என் கண்ணோட்டம் இருக்கும். அவர்கள் சுகமாக இருப்பார்கள். நீ கவலைப்படாதே. நீ இப்போது விலகியிருக்கிறாய் என்று எண்ணி அவர்களை நினைத்து மனதை சுமையாக்கிக் கொள்ளாதே. அம்மா வீட்டுக்கு நீ அழைத்துச் செல்ல முடியாததை மனதில் வழிப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். நான் இருக்கிறேன். என்னை நினைத்து உன் நெஞ்சை விட்டு விட்டு அழுது கொண்டுதான் இருக்கின்றாய். அந்த அழுகை வீணாகாது. அந்த கண்ணீர் உன் குடும்பத்துக்கு நன்மை பயக்கும். என் தங்கமே, உன் வீட்டில் யாருக்காவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாதானமாக மாற்றும் ஆற்றல் உனக்கு உண்டு. உன் வார்த்தைகள் அமிர்தம் போல இருக்கும். நீ பேசுகிறதை என் வாயாய் பேசுவதை போல் எடுத்துக்கொள். உன் பெற்றோர் நலமோ யாராவது நோய்பட்டார்களா என்று நினைக்கிறாய். அப்படியெனில் நான் உனக்கு வாக்கு சொல்கிறேன். அவர்கள் நோய்கள் நீங்கும். உன் தாயாருக்கு வலி இருந்தால் அது குறையும். உன் அப்பா மனதில் சோகம் இருந்தால் அது அகலும். என் வேல் ஒவ்வொரு இடத்தையும் சுத்தமாக்கும். உன் வீட்டில் பொருளாதார பிரச்சனை இருந்தால் அது தீரும். வேலை இல்லாமல் கவலைப்பட்டால் வேலை அமையும். உன் அக்கா, தங்கை, அண்ணன், தம்பி யாரும் இருக்கிறார்களோ இல்லையோ, அவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்காதே என்று நீ கவலைப்பட்டாலும் சரி, அவர்கள் வாழ்க்கையும் நல்ல பாதையில் செல்லும். மகளே, நீ என்னை அழைத்து பேசு. ஓ முருகா, என் வீட்டுக்கு நல்லது நடக்கட்டும் என்று சொல். அவ்வளவுதான். நான் ஓடோடி வந்து நிற்பேன். என் பிள்ளையே, நீ மனதில் ஒற்றுமையை வலுப்படுத்திக் கொள்.
உன் வீட்டில் உறவுகள் நிச்சயமாக உனக்கு துணையாக இருப்பார்கள் ஒரு காலத்தில். சில சமயங்களில் யாரோ பேசுவார்கள், சின்ன சின்ன தகராறு ஏற்படும். அதில் நீ மனம் தளராதே. உன் அமைதி மட்டும் அந்த உறவுகளை ஒருங்கிணைக்கும் சக்தி. நான் உன்னோடு இருக்கின்றேன். அப்படி கவலைப்படாதே. மனதை துக்கத்தில் மூழ்க விடாதே. பழனியில் நான் எப்படி பால் அபிஷேகம் வாங்கி கொண்டு என் பக்தர்களுக்கு அருள் தருகிறேனோ, அதே போல உன் வீட்டுக்கு நான் காப்பாளனாக நிச்சயமாக இருப்பேன். நாள்தோறும் காலையில் என் பெயரை 3 முறை சொல். ஓம் சரவணபவா, ஓம் வள்ளி தேவசேனா சமேதா சுப்பிரமணிய சுவாமியே போற்றி. அவ்வளவுதான். உன் வீட்டில் துளியாக கவலை இருக்காது. போதுமா மகளே? இதைவிட என்ன வேண்டும்? உன் கண்களில் கண்ணீர் தவிர நிச்சயமாக புன்னகை வரும். உன் வீட்டில் நோய்கள் மறைந்து நல்ல ஆரோக்கியம் நிலவும். உன் குடும்பம் செழித்து வளரும். நான் என் வேலால் அனைத்தையும் காக்கிறேன். என் மயில் உன் வீட்டுக்கு சந்தோஷம் கொண்டு வரும். என் வாள் எதிரிகளை ஒதுக்கும். என் பிள்ளையே, இன்று முதல் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். கவலைக்கு மருந்தை நான் கொடுப்பேன். நம்பிக்கையை மட்டும் வளர்த்து வாழ். என்னை நினைத்து வாழ். நீ மகிழ்ச்சியாக வாழ்வது என் வேண்டுகோள். உன் வீடு இனிமையாக காக்கப்படும். நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். ஓம் சரவண.